காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலுக்கு பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு ராகுல்காந்தி கோரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீர் மாநிலத்தின் பூஞ்ச் பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய ஷெல் தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அங்கு பலியானவர்களின் குடும்பத்தினரை ராகுல்காந்தி சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்நிலையில் பிரதமர் மோடிக்கு ராகுல்காந்தி எழுதியுள்ள கடிதத்தில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் வீடுகள், கடைகள், பள்ளிகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் பல்வேறு குடும்பங்களின் வாழ்வாதாரம் அழிந்துவிட்டதாகவும் அவர்களது பல வருட கடின உழைப்பு ஒரே நொடியில் நொறுக்கப்பட்டு விட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னிடம் புகார் தெரிவித்ததாக ராகுல் நினைவு கூர்ந்துள்ளார். பூஞ்ச் மற்றும் அதன் அருகில் உள்ள எல்லைப்பகுதி மக்கள் பல தலைமுறைகளாக அமைதியுடனும் நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் இந்த நெருக்கடியான தருணத்தில் அவர்களுக்கு துணை நிற்பது நமது கடமை என்றும் அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவும் வகையில் ஒன்றிய அரசு தாராளமான நிவாரணம் வழங்க வேண்டும் என்று ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். இது உதவியல்ல, கடமை என்றும் கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.